எமது பண்டைய அரசர்கள் அப்படின்ற பாடத்தை தான் நாங்கள் இன்றைக்கு தொடங்க போகிறோம். இலங்கையை எடுத்துக்கொண்டா இலங்கைக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான நீண்ட வரலாறு இருக்குது. ரைட்டா? இலங்கையினுடைய இந்த நீண்ட வரலாற்றை எடுத்துக்கொண்டா அதில் வந்து பல ஆட்சியாளர்கள் வந்து இலங்கையை ஆட்சி செஞ்சுக்கிறாங்க. அதாவது பல மன்னர்கள் இலங்கையை வந்து நீதி தவறாமலும் புத்திசாலித்தனத்தோடையும் செங்கோல் ஆட்சி செஞ்சுக்கிறாங்க. செங்கோல் ஆட்சின்னு சொல்றது வந்து நல்ல முறையில் ஆட்சி செய்யறது. அடுத்தது வந்து இலங்கை வந்து புராதன காலத்துல இருந்தே, அதாவது பழைய காலத்துல இருந்தே உலக நாடுகளுக்கு இடையில பிரசித்தி பெற்ற ஒரு நாடாக இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா இந்து சமுத்திரத்தின் மத்தியில இலங்கை அமைஞ்சிருந்தது வந்து ஒரு காரணம். சரியா? அடுத்த காரணம் என்னன்னு சொன்னா இலங்கை தீவுட அழகு. சரியா? அழகான மற்றும் இயற்கை வளங்கள் நிறைந்த ஒரு நாடாக, ஒரு தீவாக இலங்கை இருந்ததுனால இலங்கை வந்து ஒரு பிரசித்தி பெற்ற நாடாக வந்து இருந்துச்சு. அடுத்தது வந்து இயற்கையாக வந்து இலங்கையில துறைமுகங்கள் காணப்பட்டது வந்து இலங்கையோட பிரசித்திக்கு வந்து மிக முக்கியமான காரணம். அடுத்தது வந்து இலங்கையில பெருமதி வாய்ந்த பொருட்கள் இருந்துச்சு. அதாவது இலங்கையில இருந்து பெருமதி வாய்ந்த பொருட்கள் வந்து ஏனைய நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டுச்சு. எனவே இந்த காரணங்களால தான் உலக நாடுகளுக்கு இடையில பிரசித்தி பெற்ற ஒரு நாடாக பழைய காலத்திலேயே, அதாவது பண்டைய காலத்திலேயே இருந்து வந்துக்குது. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டவர்களால இலங்கை வந்து பல பெயர்கள் கொண்டு அழைக்கப்பட்டுக்குது. அதாவது அந்த காலத்திலேயே இலங்கை வந்து ஸ்ரீலங்கா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படலை. ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு நாட்டவர்களால் இலங்கைக்கு வந்து பல பெயர்கள் வைக்கப்பட்டுச்சு. அது என்னான்னு இப்போ பார்ப்போம். சரியா? தப்ரபேன் அப்படின்னு சொல்லி கிரேக்கர்கள் அழைச்சிக்கிறாங்க. அரேபியர்கள் வந்து செரண்டீப்னு சொல்லி அழைச்சிக்கிறாங்க. போர்த்துகேயர் வந்து செய்லான் அப்படின்னு சொல்லி அழைச்சிக்கிறாங்க. அதே மாதிரி இலங்கைக்கு வந்து சிங்களத்தீவு, சீகல தீப அப்படின்னு சொல்லி பல பெயர்கள் அந்த காலத்துல இருந்து காலத்துக்கு காலம் வழங்கப்பட்டு வந்துச்சு. இப்படி பல சிறப்புகளை பெற்ற எமது நாட்டை வந்து பல அரசர்கள் வந்து காலத்துக்கு காலம் செம்மையாகவும் நீதி தவறாமலும் ஆட்சி செஞ்சு வந்திக்கிறாங்க. அதுல அனுராதபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செஞ்ச பண்டுகாபய மன்னன் தொடக்கம் தாதுசேன மன்னன் வரையிலான ஏழு மன்னர்களை பற்றி தான் இந்த பாடத்துல நாங்க பார்க்க போறோம். ரைட், முதலாவது பண்டுகாபய மன்னன் பத்தி பார்ப்போம். தீக்க காமினியினதும் உன்மாத சித்ராவினதும் மகன் தான் பண்டுகாபயன். சரியா? பண்டுகாபயன் தந்தையிட பேர் வந்து தீக்க காமினி, தாயிட பேர் வந்து உன்மாத சித்ரா. சரியா? பண்டுகாபயன்ற தாய் உன்மாத சித்ராவுக்கு வந்து பத்து சகோதரர்கள் இருக்கிறாங்க. ரைட், இந்த உன்மாத சித்ராவுக்கு பிறக்க போற ஆண் குழந்தையால வந்து இந்த பத்து சகோதரர்களுக்கும் ஆஃபத்து அப்படின்னு சொல்லி சோதிடர்கள் வந்து சொல்றாங்க. இதை நம்பின இந்த பத்து சகோதரர்கள், அதாவது பண்டுகாபயண்ட மாமன்மார்கள் வந்து என்ன செய்றாங்கன்னு சொன்னா பண்டுகாபயனை வந்து கொல்றதுக்கு, அதாவது சின்னத்திலேயே பிறந்த நேரத்தில இருந்தே கொல்றதுக்கு முயற்சி செய்கிறாங்க. இப்படி பண்டுகாபயனுக்கு உயிராபத்து இருப்பதை அறிஞ்ச உன்மாத சித்திரா என்ன செய்யறான்னு சொன்னா பண்டுகாபயனை வந்து சின்னத்திலேயே தோர மண்டலம் அல்லது துவார மண்டலம் அப்படின்ற இடத்துக்கு அனுப்பி வைக்கிறார். எனவே பண்டுகாபயண்ட இளமை பருவத்துல வந்து அவன் வந்து தோர மண்டலம் அல்லது துவார மண்டலம் அப்படின்ற இடத்துல தான் வாழ்ந்து வாரான். இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா, என்னதான் பண்டுகாபயன் வந்து தன்னுடைய இளமை பருவத்துல துவார மண்டலத்துல ஒளிஞ்சி வாழ்ந்தாலும் இந்த பத்து மாமன்மார்களும் பண்டுகாபயன் இருக்கிற இடத்தை தெரிஞ்சு பல சந்தர்ப்பங்கள்ல வந்து பண்டுகாபயனை கொலை செய்ய முயற்சி செஞ்சுக்கிறாங்க. இப்படி சின்ன வயசுல இருந்தே பல சவால்களுக்கு முகம் கொடுத்து வெற்றி பெற்றவன் தான் இந்த பண்டுகாபய மன்னன். உதாரணமாக பண்டுகாபயன் வந்து ஏழு வயதுல இருக்கக்குள்ள என்ன நடக்குதுன்னு சொன்னா, அவனோட ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து குளத்துல நீராடி கொண்டு இருக்கக்குள்ள இந்த மாமன்மார்கள் வந்து பண்டுகாபயனை தேடி, அதாவது இங்கே கொள்ள பண்டுகாபயன் இருக்கிறான் அப்படின்றத தெரிஞ்சு கொண்டு பண்டுகாபயனை கொலை செய்யறதுக்காக வேண்டி இந்த குளத்தை நோக்கி வராங்க. அப்ப இந்த பண்டுகாபய மன்னன் என்ன செய்யறான்னு சொன்னா ஒரு மர பொந்துலுக்கு ஒளிஞ்சு கொள்றான். சரியா? இப்ப வந்த மாமன்மார்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பண்டுகாபயன் யாருன்னு தெரியா, முகம் தெரியா, ஆனா பண்டுகாபயன் இங்கே இருக்கிறான்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு நியூஸ் கிடைச்சிதான் அவங்க வந்திக்கிறாங்க. ஸோ அப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த முகம் தெரியாததுனால அந்த அந்த குளத்துல நீராடி கொண்டிருந்த எல்லா குழந்தைகளையுமே கொல்றாங்க. எனவே இந்த கொலை முயற்சியில இருந்து பண்டுகாபயன் வந்து தப்பிக்கிறான். அடுத்தது வந்து பண்டுகாபயனுக்கு பனிரெண்டு வயது இருக்கும் போது என்ன நடக்குதுன்னு சொன்னா ஒரு இடையனோட சேர்ந்து பண்டுகாபயன் வந்து ஆடு மேய்ச்சி கொண்டிருக்கிறான். சரியா? இப்படி ஆடு மேய்ச்சி கொண்டிருந்த டைம்ல பண்டுகாபயன் என்ன செய்யறான்னு சொன்னா நெருப்பெடுக்கிறதுக்காக வேண்டி இடையண்ட வீட்டுக்கு சென்ற சந்தர்ப்பத்துல வந்து இந்த மாமன்மார்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இடையனையும் இடையண்ட மகனையும் கொலை செய்யறாங்க. இந்த இடையண்ட மகனை தான் பண்டுகாபயன்னு நினைச்சு கொலை செஞ்சுட்டு போறாங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்திலையும் பண்டுகாபயன் வந்து உயிர் தப்புறான். இப்படி பல சந்தர்ப்பங்கள்ல உயிர் தப்பிய பண்டுகாபயன் வந்து சிறு வயதிலேயே பண்டுல எனும் பிராமணனிடம் சேர்ந்து அனைத்து கலைகளையும் கற்று வீரத்தோடையும் புத்திசாலித்தனத்தோடையும் வளர்றான். இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா இப்படி பல கலைகளையும் கற்று தேர்ந்த பண்டுகாபயன் வந்து தன்னுடைய எதிரிகளை அழிச்சு இலங்கையிட அரசனாகிறான். சரியா? பண்டுகாபய மன்னன்ட மனைவி யாருன்னு சொன்னா ஸ்வர்ணபாலி. ஸ்வர்ணபாலின்னு சொல்றவ வந்து பண்டுகாபயன்ட மாமாண்டோட மகள். சரியா? அதாவது அந்த பத்து மாமன்மார்ல ஒரு மாமாட மகள் தான் இந்த ஸ்வர்ணபாலி. ஸ்வர்ணபாலிட தந்தையையும் பண்டுகாபயனுக்கு உதவி செஞ்ச இன்னொரு மாமனையும் தவிர மற்ற எட்டு மாமன்மார்களுக்கு எதிராக போரிட்டு அதுல வெற்றி பெற்று தான் பண்டுகாபயன் வந்து இலங்கையிட அரசனானான்.
பண்டுகாபயன் வந்து அனுராதபுரத்தை தலைநகராக கொண்டு சுமார் எழுபது ஆண்டுகள் வந்து ஆட்சி செஞ்சான். இந்த காலகட்டத்தில் என்ன நடக்குதுன்னு சொன்னா அனுராதபுரத்தை முன்னேற்றி அழகான நகரமாக மாத்தணும் அப்படின்றது தான் தான் பண்டுகாபயனோட குறிக்கோளாக இருந்துச்சு. அனுராதபுரம் ஆரம்ப காலத்துல அனுராத கம அப்படின்னு சொல்லி தான் அழைக்கப்பட்டுச்சு. அந்த பிரதேசம் வந்து ஆரம்பத்துல முன்னேற்றம் இல்லாம காணப்பட்டதுனால தான் அனுராத கம அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டுச்சு. கமன்னு சொன்னா கிராமம், வசதிகள் எல்லாம் பெருசா ஈக்காது. புறம்னு சொல்றது வந்து நகரம், வசதிகளோட காணப்படும். எனவே அனுராத கமையா இருக்கிற இடத்த அனுராதபுரமா மாற்றி அமைக்கணும் அப்படின்றது தான் பண்டுகாபய மன்னனுடைய திட்டமாக இருந்தது. அனுராதபுரத்தை எழில்மிகு நகராக்க, அதாவது முன்னேற்றமான நகரமாக மாத்துறதுக்கு பண்டுகாபய மன்னன் மேற்கொண்ட நடவடிக்கைகள் என்ன என்னன்னு சொல்லி இப்ப பார்ப்போம். முதல்ல அனுராதபுர நகரத்திட எல்லைகளை குறித்தான். சரியா? பிறகு வந்து அனுராதபுர நகரின் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்காக வேண்டி நகரத்தை சுற்றி அகழிகளை உருவாக்கினான். அடுத்தது வந்து நகரில் நுழைவதற்கான பிரதான நுழைவாயில்கள் நான்கையும் நான்கு திசைகள்லையும் உருவாக்கினான். இந்த நான்கு வாயில்களின் ஊடாக ஏனைய பகுதிகளை இணைக்கக்கூடிய வீதி தொகுதி ஒன்றையும் அமைத்தான். ரைட்டா? அடுத்தது வந்து நகரை அழகுபடுத்துவதற்காக வேண்டி நகரத்தின் உட்புறத்துல வந்து பூங்காக்கள், தடாகங்கள் என்பவற்றை உருவாக்கினான். அடுத்தது வந்து நகரில் வாழும் மக்கள் வந்து குப்பை கூளங்களை முறையாக அகற்றுவதற்காக வேண்டி பணியாட்களை நியமிச்சான். அடுத்தது வந்து நகரவாசிகளின் நலன் கருதி வைத்தியசாலை ஒன்றையும் கட்டினான். நகரை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி நகர குத்திகன் அப்படின்ற பதவியையும் உருவாக்கினான். இது தான் பண்டுகாபய மன்னன் வந்து அனுராதபுரத்தை நகராக மாற்றுவதற்காக எடுத்த முதற்கட்ட நடவடிக்கைகள். ரைட் ரைட் இப்ப பண்டுகாபய மன்னன் வந்து அனுராதபுரத்தை தலைநகராக கொண்டு சுமார் அதாவது கிட்டத்தட்ட எழுபது வருடங்கள் ஆட்சி செஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி நாங்க ஏற்கனவே பார்த்தோம். எனவே இந்த எழுபது வருடங்கள்ல பண்டுகாபய மன்னன் மக்களுக்கு வந்து ஏராளமான சேவைகளை செஞ்சிருக்கிறான். அதை நாங்க ஒவ்வொரு தலைப்பின் கீழ் பிரிச்சு பார்ப்போம். ரைட். முதலாவது பண்டுகாபய மன்னனால் மேற்கொள்ளப்பட்ட சுகாதார நலன்புரி சேவைகள் அல்லது நடவடிக்கைகள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். முதலாவது வந்து ஒரு நாடுன்னு இருந்தால் அல்லது ஒரு பிரதேசம்னு இருந்தால் சுகாதார நலன் வந்து மிக முக்கியம். இந்த சுகாதார நலன்ல வந்து முதல் முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னால் குப்பைகள் அற்ற இடமாக ஆக்கணும். அதை புரிந்து வச்சிருந்த இந்த பண்டுகாபய மன்னன் வந்து நகர மக்களோட குப்பை கூலங்களை வந்து முறையாக அகற்றுறதுக்காக வேண்டி பணியாட்களை நியமிச்சுக்கிறான். நகரை சுத்தம் செய்ய ஐநூறு பேரை நியமிச்சுக்கிறான். அதே மாதிரி நகரில் உள்ள மலசல கூடங்களை சுத்தம் செய்யறதுக்காக வேண்டி இருபத்தி ரெண்டு பேரை நியமனம் செஞ்சுக்கிறான். அதோட மரணித்தவர்களை அடக்கம் செய்யறதுக்காகவும் மயானத்தை சுத்தம் செய்யறதுக்காகவும் நூற்றி ஐம்பது பேரை நியமிச்சுக்கிறான். அதோட மக்களோட நலன் கருதி வைத்தியசாலை ஒன்றையும் இந்த மன்னன் உருவாக்கிக்கிறான். அடுத்தது வந்து பண்டுகாபய மன்னனின் சமய நடவடிக்கைகள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். இந்த பண்டுகாபய மன்னன் வந்து சமய நடவடிக்கைகள்ல முதலாவது என்ன செய்யறான்னு சொன்னா, இப்போ ஒரு மதத்தை தூக்கி இன்னொரு மதத்தை குறைச்சிட போடாம அனைத்து மதங்களையும் சமமான முறையில பேணணும் அப்படின்னு சொல்லி எல்லா அதாவது அதாவது எல்லா மதங்களையும் மதிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும் மக்களிடையே சமய சகிப்புத்தன்மையை ஏற்படுத்துறதுக்காக வேண்டியும் இந்த பண்டுகாபய மன்னன் வந்து பல நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறான். அது என்னன்னு சொன்னா கட்டுப்பாடற்ற சமய கொள்கையை பின்பற்றியமை. சரியா? உதாரணமா என்னன்னு சொன்னா கட்டுப்பாடற்ற சமய கொள்கைன்னு சொன்னா ஒரு மதத்தை முற்படுத்தியும் இன்னொரு மதத்தை பிற்படுத்தியும் இல்லாம எல்லா மதங்களும் சமமான ஒத்துமையான முறையில வாழலாம் அப்படின்றது தான் அவனோட முதலாவது சமய கொள்கையாக இருந்தது. அடுத்தது வந்து ஒவ்வொரு சமயத்தவருக்கும் வெவ்வேறான வழிபாட்டு இடங்களை அமைச்சு கொடுத்தான். உதாரணமாக வந்து கொல்லர்கள் வழிபட கம்மார தேவ எனும் தெய்வத்திற்கு கோயில் ஒன்று அமைச்சு கொடுக்குறான். அடுத்தது வந்து வேடர்களின் தெய்வத்திற்கு நகரின் மேற்கு வாசல் பகுதியில ஒரு கோவிலை அமைச்சு கொடுக்குறான். இப்படி அனைத்து மதங்களையும் மதித்து வாழ்ந்தவன் தான் இந்த பண்டுகாபய மன்னன். அடுத்தது வந்து சமய குருமாரின் நடவடிக்கைகளுக்கு தேவையான கட்டடங்களை கட்டி கொடுக்குறான். ரைட். அடுத்தது வந்து பண்டுகாபய மன்னன்ட பொருளாதார நடவடிக்கை என்னன்னு சொல்லி பார்ப்போம். நாட்டின் பொருளாதார தேவைக்காகவும் மக்களின் நலனுக்காகவும் வேண்டி அனுராதபுரத்திற்கு அருகிலேயே அபயவாவி அப்படின்ற ஒரு குளத்தை நிர்மாணித்தான். இந்த அபயவாவி வந்து இன்றைய பசவ குளம். ரைட்.